சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறை போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வழக்கப்பட. சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, நிச்சயமா அற்புதமான விஷயத்த உங்க வாழ்க்கையில ஜம்முன்னு சொல்ல போறேன். நான் சொல்லக்கூடிய பதிவு தான். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் சொல்றது மாதிரி ஒரு சின்னதான அப்டேட்டு நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கக்கூடிய அற்புதமான விஷயம். அதாவது அன்னதானங்கிறது மிகப்பெரிய விஷயம். இப்போ ஸ்ரீரங்கத்தில் உத்திர நட்சத்திரத்தில் அன்னதானம் நடக்க போது அது 8/8/2024 காத்தால 11 மணிக்கு, அதாவது ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதி பக்கத்தில் அந்த வெளியிலேயே நடக்க போகுது. அது ராமானுஜர் மன்றத்துக்கு எய்த்தாப்படி நடக்க போகுது அண்ணன் சொல்லுவாங்க. நிச்சயமாக அதே மாதிரி வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஸ்ரீரங்கம் அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு பெரிய மாற்றம் உருவாகும், நல்ல சிறப்பாக இருக்கும். சார் ரைட்டு சார், நீங்கள் ஏதாவது வாஸ்தை பற்றி சொல்லுங்கள் சார், நல்லா புதுமையான தகவல் கொடுங்க சார் அப்படின்னா, எல்லாம் பழைய தகவல் தான், புது தகவல்லாம் ஒன்றும் இல்லை. இருக்கிற தகவலை உருப்படியாக வீடு கட்டுங்க. நான் சொல்கிறது ஒருத்தர் வாழ்க்கையில் என்னன்னா, நம்ம கட்டிடக்கலை வல்லுனர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஐரோப்பியா கலாச்சாரத்தை நல்லா காதில் வாங்கி ஐரோப்பியா கலாச்சாரத்தை தமிழ் கலாச்சாரத்தில் கொண்டு வந்ததுனால தான் நிறைய நோய்வாய்ப்பட்டே இருக்கும். நமக்கு நோய் வர்றதுக்கு முதல் காரணம் என்ன தெரியுங்களா? நான் சொல்லக்கூடிய விஷயத்துல நமக்கு முதல்ல எது தேவை தெரியுங்களா? உணவு, ரெண்டாவது உடை, மூணாவது இருப்பிடம். இந்த மூன்று தான் முதல் விஷயமே. அப்ப இருப்பிடம் தான் என்ன பண்ணுது, நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அந்த தீர்மானிக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இருப்பிடம். நிச்சயமா ஒவ்வொருத்தருக்கும் இருப்பிடம் சரியா இருக்கணும். இருப்பிடம் சரியா இருந்தா எல்லாமே சிறப்பா இருக்கும். இதுதான் நம்ம சொல்றோம் இன்னைக்கு. அப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டிராயிங் வாங்குறோம் அப்படின்னா அந்த டிராயிங் படி வீடு கட்டணும். நீங்கள் டிராயிங் வாங்குறதுக்கு முன்னாடி 100 தடவை டிராயிங் வாங்கலாம். அப்போ டிராயிங் வாங்கல நீங்கள் நல்லா செக் பண்ணீங்க. டிராயிங் வாங்கல எந்த பகுதியும் கட் பண்ணக்கூடாது. ஒரு தென்கிழக்கு பகுதியை கட் பண்ணி தென்கிழக்கு வெளியில் ஒரு ரூம் மாதிரி போடலாமா சார் அப்படின்னா அது தவறு. வடமேற்கு ரூமை கட் பண்ணிட்டு வெளியில் ஒரு ரூம் மாதிரி போடலாமா, ஒரு பால்கனி கார்னி படுற மாதிரி போடலாமா, தவறு. வடகிழக்கு பகுதியை கட் பண்ணிட்டு போடலாமா, தவறு. தென்மேற்கை கட் பண்ணாலும் தவறு தான். அப்போ எந்த பகுதி இழுக்கக்கூடாது, எந்த பகுதியும் உடைக்கக்கூடாது. சதுர செவ்வாய் கட்டினா அவங்களுடைய வாழ்க்கை. நேற்று என்னுடைய ஒரு பெரிய நான் நாமக்கல் சேந்தமங்கலத்துலேருந்து ஒருத்தர் ஐயா என்னை வந்து நிச்சயமாக கால் பண்ணாங்க. அவங்க டிராயிங்கை பார்த்தேன், ரொம்ப மனதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நான் சொல்லக்கூடிய போய் இங்கே சென்னையிலேருந்து அரக்கோணத்துலேருந்து ஒரு நண்பர் பேசினார். என்னுடைய பையன் வந்து ஆக்சிடென்ட்டில் தவறிட்டாங்க அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப, நான் அப்ராட்ல இருந்தேன் சார் அப்படின்னா, அந்த வீட்டில் வடகிழக்கில் பெரிய ப்ராப்ளம், பயங்கரமான ப்ராப்ளம். வடகிழக்கில் பெரிய ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ஒன்று அவர் வீட்டுக்காரர் ஃபாரின்ல இருப்பார், இங்கே இருந்தாலும் அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக ஒரு தவறான விஷயத்தை ஏற்படுத்தும் போது அவருடைய பையனை காலி பண்ணுது.
வடகிழக்கு படிக்கட்டு மிகப்பெரிய ஆபத்து. வடகிழக்கில் படிக்கட்டு போட்டாலோ, வடகிழக்கில் கார் போர்ட்டிகோ உள்ளே கொண்டு கட் பண்ணி நிப்பாட்டினாலோ பெரிய தவறு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், டிராயிங் போடலையே நம்ம ரொம்ப சிறப்பாக கவனமாக பார்த்து பண்ணணும். இப்போ இந்த மாதிரி துர்மரணம் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நிச்சயமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹார்ட் அட்டாக் நடக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் வடமேற்க கட் பண்ணியிருக்கணும், இல்லை வடமேற்க வளர்ந்துருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ காற்று எது நம்ம உடம்புல எங்கே காற்று வேலை செய்யுது, பம்பிங் பண்ணுறது ஹார்ட்டு தான். ஹார்ட்டை கட் பண்ணி விட்ரும். இல்லை ஹார்ட்டில் சர்ஜன் நடக்குதுன்னா தென்கிழக்கில் பிரச்சனைன்னு அர்த்தம். ஹார்ட்டில் சர்ஜன் பண்ணுறீங்க, ஹார்ட் அட்டாக் வருதுன்னா தென்கிழக்கும் வடமேற்கும். இதுதான் உண்மை. நம்ம முன்னோர்கள் கரெக்டாக வீடு கட்டினா, சதுரம் செவ்வகமாக கட்டினா, மாட்டு வண்டியை வெளியே கழட்டி விட்டு மாடை ஒரு இடத்துல போட்டினா, வண்டியை ஒரு இடத்துல போட்டான், டாய்லெட் வந்து வெளியில் போனால், நம்ம எல்லாமே இன்னைக்கு நம்ம கைக்குள்ளே வேணும், உலகமே வேணும்னு சொல்லி நம்ம உலகத்தையே கைக்குள்ளே அமைக்கணும்னு சொல்லி அமைச்சிட்டு நம்ம கத்துக்குட்டி பயல்களெல்லாம் போய் ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சோம். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, சும்மா ஒரு 45 நாள் கிளாஸில் போயிட்டு ஒரு 2 வருஷம் கற்றுக்கிட்டு பெரிய அப்பாட்டக்கர் மாதிரி பேசுவான். ஜோசியத்தில் நான் தான் புலமை வல்லுமை, என்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது, என்னை தம் பண்ண முடியாது, ஒரு மண்ணாங்கடி ஒரு நாளைக்கு இங்கேருந்து கற்றுக்குவான், ஒரு மாதம் கழிச்சு அங்கிட்டு போய் கற்றுக்குவான், இன்னும் 4 மாதம் கழிச்சு இன்னொரு இடத்துக்கு போவான். அந்த மாதிரி பச்சை வந்தி மாதிரி உள்ள கேஸு அந்த கேஸெல்லாம். அந்த கேஸை நம்பி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. நான் உண்மையாக சொல்கிறேன். அதான் நான் சொல்கிறேன், முதல் விஷயம் நம்மளுடைய உணவு, ரெண்டாவது உடை, மூணாவது இருப்பிடம். வாஸ்துக்கு அப்புறம் தான் எந்த விஷயமா இருந்தாலும். அப்போ வீடு நம்ம அமைக்கிற அமைப்பு எப்படி அமைக்கணும்னா சதுரம் செவ்வகமாக அமைக்கணும். அப்போ நோய் இல்லாத வாழ்க்கை வேணும்னா உங்கள் வீட்டில் தெற்கு சைடு எப்பயுமே ஜன்னல் இருக்குன்னு, திறப்பு இருக்கணும், தென்றல் காற்று. இப்போ தெற்கு சைடு தென்றல் காற்று, தெற்கு சவுத்துல பொது சவர் இருக்கலாம் அப்படின்னு சொன்னால் எனக்கு இதில் இனிமேல் உடன்பாடு கிடையாது, நான் மாறுபடுறேன். இப்போ எல்லா வாஸ்தை விட நான் என்ன பண்ணுறேன், எந்த விஷயத்துலையுமே மாறுபட ஆரம்பிச்சிட்டேன். தெற்கு பொது சுவர் நீங்கள் வீடு கட்டலாம் சார் அப்படின்னா தெற்கு தான் தென்றல் காற்று. இப்போ நம்ம வீட்டில் ஆரோக்கியமாக இருக்குன்னா தெற்கு ஓப்பன் இருக்கணும், தெற்குல ஜன்னல் வைக்கணும். ஆண்கள் சிறப்பாக இருக்கணும், தெற்கு நல்லா இருக்கணும். அப்போ தெற்குல காற்று வந்தால் தென்றல் காற்று, வடக்குல காற்று வந்தால் வாடை காற்று, நோயை உருவாக்கும் அந்த காற்று. நான் உண்மையாக சொல்கிறேன். இப்போ மாறுபடுறேன் நான் எல்லாத்த விஷயத்தை விட. அப்போ மேற்கு எப்படி சார் இருக்கணும்? மேற்கு பொது சுவராக இருக்கலாமா சார்? நிச்சயமாக மேற்கும் பொது சுவராக இருக்கக்கூடாது. அப்போ மேற்குலையும் நம்ம என்ன பண்ணணும், இடம் நிச்சயமாக விடணும். அப்போ மேற்குலையும் இடம் விடணும், தெற்குலையும் இடம் விடணும், அதை விட அதிக காலி இடம் விடணும். எங்கே விடணும்? வடக்குலையும் கிழக்குலையும் விடணும். அப்போ மேற்கு வந்து அடைக்கலாமா சார் அப்படின்னா நிச்சயமாக மேற்கு அடைச்சா அரண், உங்களுடைய அரண் இரும்பு தூண் மாதிரி இருக்கக்கூடிய உங்களுடைய பெண் சம்பந்தப்பட்டவைகளை மிகப்பெரிய பாதிப்போடு இருப்பீங்க. மேலை நாட்டு பணம் நமக்கு 100% வராது, எந்த வகையிலாவது வரும். தான் உறவு பெண்கள் வகை வரும், தான் தங்கை வழியில் வரலாம், தான் மனைவி தங்கை வழியில் வரலாம், மனைவி அண்ணன் வழியில் வரலாம். ஏதோ ஒரு வழியில் மேலை நாட்டு உறவு நம்மளோட இருக்கக்கூடிய விஷயத்தில் அந்த உறவே நிற்காது. அப்போ மேற்கு வந்து எப்படி இருக்கணும்? பொது சுவர் இருந்தால் தவறு. அப்போ மேற்கும் பொது சுவர்னா தவறு, தெற்கும் பொது சுவர்னா தவறு. நிச்சயமாக நான் மாறுபடுறேன்.
எல்லா தமிழ்நாட்டிலே இந்த வாஸ்தை விட நான் மாறுபடுறேன். இப்போ எந்த வாஸ்து எங்கள் வாஸ்தை கட்டுப்படுத்தாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் இருக்கக்கூடிய வாஸ்துலேயே நான் சரி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். எல்லாத்தையும் எங்கள் டீமே நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வடமேற்கு மூலையில் நீங்கள் டாய்லெட் போட்டால் தவறு. இன்றைக்கி நான் கண்டென்ட் கரெக்டாக சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கங்க. எங்கள் டீம்லேயே நிறைய பேர் வடமேற்கில் டாய்லெட் போட்டு விடுவாங்க, ஆனால் தவறு தான். நீங்கள் சொல்லுங்கள். அப்போ மேற்கு தெற்கு பொது சுவரில் வச்சு கட்டலாம்பாங்க, தவறு தான். யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இன்றைக்கி எல்லாரும் வடமேற்கில் தான் டாய்லெட் போடலாமாங்க. நான் போடக்கூடாதுன்னு சொல்லுவேன். வடமேற்கு வந்து அழகான அற்புதமான விஷயம். ஒரு வாழ்க்கையில் உங்களை பிச்சைக்காரனாக இருக்கீங்கன்னா உங்களை கோடீஸ்வரனை உயர்த்தக்கூடியது வடமேற்கு தான். அப்போ வடமேற்கு என்ன பண்ணும், ஒரு மனிதனை ஜம்முன்னு வாழ வைக்கக்கூடிய விஷயம், அற்புதமான விஷயம். அப்போ வடமேற்கு மூலையில் கொண்டு போய் நீங்கள் டாய்லெட் அடைச்சி போட்டிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. இன்றைக்கி நான் மாறுபடுறேன். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நான் எல்லாத்தையும் நான் சமாளித்து வந்துடுவேன். நான் உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா நான் 100 வீடுகளுக்கு, என்னுடைய குடும்பத்தில் உள்ள 100 பேருக்கு, என்னுடைய சொந்தக்காரங்களுக்கு 100 பேர்த்துக்கு நம்ம வாஸ்துப்படி வீடு கட்டி கொடுத்தே அவங்களுக்கு ப்ராப்ளம் தீரல. அப்போ அந்த வடமேற்கு டாய்லெட்டை எடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குது, நிச்சயமாக பெரிய மாற்றம் கிடைக்குது. அப்போ வடமேற்கு ரூமில் வடமேற்கு அறைக்குள்ள டாய்லெட் போட்டது தவறு. அப்போ அந்த காதல் நடக்குது, அந்த வீட்டில் லவ் மேரேஜ் நடக்குது. அப்போ வயசு கூட உள்ள பெண்ணை லவ் பண்ணுறாங்க, அதை எடுக்கிறோம், அது கட் ஆகுது. இதுதான் உண்மை, நான் பார்க்குறேன். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு எல்லாமே நமக்கு நடந்ததுக்கப்புறம் நம்ம நடந்த கண்ட தீர்வை தான் எடுக்கிறோம். அப்போ வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் போட்டால் தப்பு, வடமேற்கு வெளிமூலையும் மூளையை அடைச்சு நீங்கள் டாய்லெட் போட்டால் தவறு. அப்போ தென்கிழக்கில் இருக்கீங்க, தென்கிழக்கு வெளியில் போய் ஒரு ஸ்டோர் ரூம் போடுறீங்க, தென்கிழக்கு மூலையை அடைச்சி வெளியில் காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் நடுவில் அதை கட் பண்ணி போட்டிங்கன்னா தவறு. உங்கள் வீட்டில் பெண் இருக்காங்க அப்படின்னா யூட்ரஸ் நிச்சயமாக எடுத்துருவாங்க, இல்லைன்னா கேன்சர் வந்துடும், மார்பகத்தில் கேன்சர் வருது. இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்ச ஆராய்ச்சி. அப்போ நான் நேற்று போட்ட பதிவு அற்புதமான பதிவு. ஒரு சைடில் 2 வாசல் வச்சா என்ன நடக்குன்னு போட்டேன். அந்த வியூஸே போகல. நான் ஒன்றும் கவலைப்படல. வியூஸ் போகிறதுக்காக நம்ம வீடியோ போடுற ஆள் கிடையாது. நான் உண்மை கண்டென்ட்டை சொல்லக்கூடிய ஆள், உடச்சி பேசுவேன். அப்போ உங்கள் வீடு இருக்கு, கிச்சன்னா கிச்சன் வந்து சதுர செவ்வகமாக இருக்கணும். அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமா, மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே தென்மேற்கு மூலையில் உள்ள பெட்ரூமில் வடமேற்கை கட் பண்ணி டாய்லெட் போட்டால் தவறு. ஹால் இருக்கு, ஹால் சதுர செவ்வகமாக இருக்கணும். அப்போ ஹாலையும் வடமேற்கு ரூமையும் போட்டிங்கன்னா ஒரு ரூம் வளர்ந்துரும் 7 மாதிரி, அது தவறு. நிச்சயமாக மாற்றிக்கணும், மாற்றிக்கணும். சார் என்ன சார் என் வாழ்க்கை ஏற்கனவே கஷ்டத்துக்காக தான் நம்ம வாஸ்தே பார்க்குறோம். நம்ம கஷ்டப்பட்டு நிறைய கடனை உடனே வாங்கி வீடு கட்டுறோம். வீடு கட்டியும் கஷ்டத்தோடய வாழ்கிறாங்க. என்னடான்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ நான் சரி பண்ணுறேன். வடமேற்கு வடக்கு சைடை கேன்சல் அந்த டாய்லெட்டை எடுத்தோடனே அந்த வீட்டில் மாற்றம் நடக்குது. உண்மை இது. காட்பாடியில் என்னுடைய தங்கை வீட்டில் நடந்த விஷயம், உண்மையாலுமே நான் சொல்லக்கூடிய பதிவு. அப்போ அந்த வடமேற்கு டாய்லெட் போட்ட ரூமில் எடுத்தோடனே அந்த பெண்ணு அந்த பையனும் கட்டாகிறாங்க.
நான் கட்டி இருக்கிற வீட்டில் ஒரு 100 வீடு இப்போ நான் கட்டியிருக்கேன்னா கட்டியிருக்க வீடை சரி பண்ணுறேன். அப்போ சரி பண்ணாதான் வாழ்க்கை. ஒரு தடவை டிராயிங் போட்டு கொடுத்து சரியாயிருமானா நிச்சயமாக திருத்த முடியாது. 1 கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறோம், 50 லட்சம் போட்டு வீடு கட்டுறோம், 25 லட்சம் போட்டு வீடு கட்டுறோம், ஏன் 10 லட்சம் போட்டு வீடு கட்டுறோம்? யார் பணம்? உழைக்கிற பணம் உங்களுடைய பணம். அந்த பணத்துக்கு நம்ம என்ன நல்ல வாழ்க்கை வாழணும். வாஸ்துப்படி வீடு கட்டினா பணம் கூரையை பிச்சு கொட்டுமானா 100% இன்னைக்கு சொல்றேன், கொட்டவே கொட்டாது. என்ன கிடைக்கும் தெரியுமா? நோய் இல்லாத முதல்ல வாழ்க்கை. ஃபர்ஸ்ட் என்ன வாழ்க்கைன்னா நோய் இல்லாத வாழ்க்கை, ஆரோக்கியம் நிறைந்து இருக்கும் அந்த வீட்டில், மன நிம்மதி இருக்கும், அப்புறம் நிறைவு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். வீட்டில் போய் படுத்தா ஜம்முன்னு தூங்குவீங்க. யார் ஒருவன் படுத்த உடனே தூங்குறானா அவன் தான் பெரிய கோடீஸ்வரன் என்னை பொறுத்த வரைக்கும். அப்ப எந்த இடத்துல படுக்கணும்? அப்ப தென்கிழக்கு மூலையில ஒரு அறை கட்டி படுத்தா என்ன நடக்கும்? அப்ப குழந்தை பெற கட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அந்த கர்ப்பமே தெரிக்காது. நீங்க வேணா தென்கிழக்குல ஒரு ரூம் போட்டு படுத்து பாருங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு பார்ப்போம். இப்ப தென்கிழக்கு வீட்டுல வளர்ந்துருக்கு, அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா தென்கிழக்குல பள்ளம், கர்ப்பம் கலைஞ்சுக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு கர்ப்பத்தை உருவாக்காது. எதுனா உங்க உடம்புல வந்து கிச்சன், அதாவது சமையல் சொல்ற இடத்துல நெருப்பு இருக்கிற இடத்துல என்ன பண்ணும்? கர்ப்பம் உருவாகுமா? உருவாகாது. எங்க உருவாகும்? அப்ப தென்கிழக்குல பள்ளம் இருந்தா என்ன பண்ணும்? நிச்சயமா உருவாக்க விடாது. இப்ப தென்கிழக்குலயே வளர்ந்துருக்கு உங்க வீடு, காம்பவுண்டுக்கும் இதுல தென்மேற்கு குறுகி தென்கிழக்கு வெளியில வளர்ந்துருக்கு. அந்த வீட்லயும் அதே சேம் தவறு தான். இல்ல தென்கிழக்குல நான் வந்து துவைக்கிற கல் ஒரு பெரிய கல் போட்டிருக்கேன், உயரமா போட்டிருக்கேன் அப்படின்னா அதுவும் தவறு தான். தென்கிழக்குல ஒரு பெரிய டாய்லெட் வெளியே போட்டிருக்கேன் சார், மூளையை அடைச்சி போட்டிருக்கேன்னா தவறு தான். அப்போ என்ன பண்ணும்? உங்களுடைய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயத்தை விடவே விடாது, அடிச்சு காலி பண்ணிடும், ரிமூவ் பண்ண வச்சிடும். இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய பதிவு நான் ஒவ்வொரு இடங்களையும் பார்த்த இடங்கள்ல நடந்த விஷயம் சொல்றேன். அப்போ வீடு கட்டும்பொழுது எப்பயுமே சதுரம் செவ்வகம் தான். உங்க கர்ப்பம் தெரிக்கணும் அப்படின்னா நிச்சயமா கர்ப்பப்பையில குழந்தை உருவாகணும்னா அதற்கு முதல் காரணம் தென்மேற்கு தான். நீங்க தென்கிழக்கு ரூம்ல படுத்தீங்கன்னா கர்ப்பமே உருவாகாது. அந்த நீங்க தென்மேற்குலேயே படுத்திருந்தாலும் தென்கிழக்குல தப்பு இருந்தால் நிச்சயமா அது விடாது நம்மளே. அப்ப இதுதான் சரி பண்ணணும். அப்ப சரி பண்ணா நிச்சயமா நமக்கு கருத்தரிக்கும். அப்ப வடமேற்கு சரி பண்ணா நிச்சயமா வாழ்க்கை வசந்தம் வீசும். இதுதான் உண்மையான பதிவு. அப்ப ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா சதுர செவ்வகமா வீடு அமைக்கும் பொழுது உங்க வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். நான் சொல்ற பதிவு தான். நான் சார் நீங்க எது வேணாலும் பேசுங்க சார், நான் போடுற டிராயிங் போடுவேன், இந்த இன்ஜினியரை கூப்பிட்டு எலிவேஷனை வச்சு போட்டுக்குவேன் சார், எல்லாத்தையும் போட்டுக்கணும். நான் என்ன பண்ண போறேன்? நான் வந்து ஒரு நல்ல தகவலை உங்களுக்கு பரிமாறேன் சார், இந்த வழியா போங்க சார், நீங்க ஆரோக்கியமா வாழ்வீங்க. ஆரோக்கியம் முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்துருச்சுன்னா மகிழ்ச்சி வந்துடும், அப்புறம் நிம்மதி வந்துடும், நிறைவு வந்துடும். அடுத்ததுக்கு பொசிஷன் தான் பணம். பணம் அப்புறம் தான் கொட்ட ஆரம்பிக்கும். உண்மையா சொல்றேன், வாழ்க்கையில எல்லார் வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வித கஷ்டம் இருக்கு. நிறைய பணம் இருக்கும், அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆகாதங்கிற கவலை, பணமும் நிறையா இருக்கும், கல்யாணமும் ஆயிரும், குழந்தை பேருக்காக நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மை.
அப்ப சாதாரண விஷயத்த நம்ம தான் நம்ம வசதிக்காக வீட்டை வந்து பயங்கரமா பிரம்மாண்டத்தை காட்டணும், ஊர்ல இருக்கிறவன் பார்க்கறதுக்காக நம்ம வீடு கட்டுறதா? அப்ப என்ன எப்படி கட்டணும்? சிறுக கட்டி பெருக வாழ்ற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. வாழ்க்கையில வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோட வாழுங்க. நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவு, தென்கிழக்கு வளர்ந்திருந்தா உங்க வீட்டுல பெண்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் நான் உண்மையா சொல்றேன். தென்கிழக்கு மட்டும் வளர்ந்தா இல்லை, வடமேற்கும் வளர்ந்தாலும் அந்த விஷயத்தை ஏற்படுத்தும். நான் சொல்லக்கூடிய பதிவு, தென்கிழக்கு வளர்ந்தால் என்ன பண்ணும், இதான் இன்னைக்கு தலைப்பு. தலைப்பை எல்லாரும் கவனமாக வச்சுங்க. தென்கிழக்கு வளர்ந்தால் என்ன விளைவு கிடைக்குங்கிறதா இன்னைக்கு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக எந்த பகுதியும் வளரக்கூடாது. தென்கிழக்கு வளர்ந்தால் உங்கள் வீட்டில் உங்கள் பெண்களை வந்து மிகப்பெரிய உள்ள கர்ப்பப்பையை பாதிக்கும், கேன்சரை உருவாக்கும். தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் போட்டுக்கிட்டீங்க, தென்கிழக்கில் பாத்ரூம் டாய்லெட் போடுறீங்க, தென்கிழக்கில் உள்மூளை படிக்கட்டு போட்டுருக்கீங்க, தென்கிழக்கில் வந்து உள்மூளையை அடைச்சி பூஜை ரூம் போடுறீங்க, தென்கிழக்கு உள்மூலையில் வந்து பெட்ரூம் போட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தும். நிச்சயமாக இது போன்று இருந்தால் நீங்கள் நிச்சயமாக எந்த வாசிக்காரையும் கூப்பிட்டா நீங்களே உடச்சி அடித்து மாற்றி கட்டுங்க. இதுதான் உண்மையான பதிவாக நான் சொல்கிறேன். தென்கிழக்கில் நீங்கள் தவறான விஷயத்தை பண்ணால் பெண்கள் நிச்சயமாக பாதிப்பாங்க. பெண்கள் தான் ஒரு வீட்டின் குத்து விளக்கு. வீட்டில் வளமாக இருக்குன்னா பெண்கள் நல்லா இருந்தால் தான் நிச்சயமாக ஆண்கள் எல்லாருமே ஜெயிக்க முடியும். ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சி, ஆண்களோட வளர்ச்சிக்கு யாரா பின்னாடி முதுகுலேருந்து குத்துறதுன்னு பார்த்தா பெண்கள் தான். வளர வைக்கிறது, நம்மளை தூக்கி விடுறது நம்ம வீட்டு பெண்கள் தான். அப்போ நம்ம பெண்கள் நல்லா இருந்தால் தான் நிச்சயமாக நம்ம நல்லா இருப்போம். அப்போ தென்கிழக்கு மூலையை நிச்சயமாக சரியாக வச்சுங்க, வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தனுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.